ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் அதிசக்தி வாய்ந்த முருகனின் ஒரு வரி மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த கலியுகத்தில் கடவுளை நேரில் பார்க்க முடியுமா? நிச்சயமாக முடியாது இல்லையா? ஆனால் கடவுளை நிச்சயமாக நம்மளால் உணர முடியும். நம்மளுடைய துன்பங்கள் தீர்த்து வைக்க கலியுகத்தில் கடவுள் நேரடியாக வரமாட்டார். ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் தான் நமக்கு வந்து உதவி செய்வார். அந்த வகையில் தான் உங்களுடைய கஷ்டங்கள் தீர்றதுக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்கணும். அதாவது அந்த முருகனை வந்து நீங்கள் உணர வேணும்னு சொன்னால் ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகன் உங்களுக்கு காட்சி அளிக்கணும். அப்படின்னு சொன்னால் அந்த தரிசனத்தை நீங்கள் பெறணும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? அதிசக்தி வாய்ந்த இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் மூன்று நாட்கள் தொடர்ந்து படிக்கணும். அதாவது செவ்வாய்க்கிழமை முருகனை நினைச்சு இந்த மந்திரத்தை பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு நீங்கள் சொல்ல துவங்கினீங்கன்னா பாருங்களேன், அடுத்த மூன்று நாட்களில் உங்களுக்கு வாழ்வில் நம்ப முடியாத அதிசயங்கள் பல வந்து நடக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அடுத்த மூன்று நாள் கழித்து வெள்ளிக்கிழமையில வந்து முருகப்பெருமானுக்கு மிக விசேஷமான திருவிழா கொண்டாட்டங்கள் கோலாகலமாக வந்து நடக்கக்கூடும். அதாவது சக்தி வாய்ந்த நாள் தானே அது. அதனால இந்த நாட்களை நீங்கள் முருகனை உணரணும்னு சொன்னால் இந்த மூன்று நாட்களும் செய்ய வேண்டிய எளிமையான ஒரு முருகர் வழிபாட்டையும் முருகர் மந்திரத்தையும் தான் நாம பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நீங்கள் இதற்கு முன்பு உச்சரித்திருக்க மாட்டீங்க. இந்த வரிகள் உங்களுக்கு தெரியும்னு சொன்னால் சந்தோஷம், தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இன்றில் இருந்து பூஜை அறையில விளக்கேற்றி வச்சுட்டு முருகன் பாதங்களை வந்து சரணடைவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு சரணாகதியோடு இந்த மந்திரத்தை சொல்லணும். பல சக்தி வாய்ந்த தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லாம் இந்த மந்திரத்தை உச்சரித்து முருக தரிசனத்தை பெற்றுள்ளார்கள். இப்ப வாங்க அதை என்ன முருகன் மந்திரம்னு சொல்லி பார்க்கலாம். சரவண பவ குக சண்முகா சரணம் சரணம். சரவண பவ குக சண்முகா சரணம் சரணம். செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூன்று நாட்களும் பூஜை அறையில விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு மணி நேரம் உங்களுக்கு நேரம் கிடைக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை முருகனின் முன்பு அமர்ந்து மனமுருகி சொல்லணும். கணக்கு கூட நீங்கள் வைக்க வேணாம். அஞ்சு நிமிடம் பத்து நிமிடம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும். அந்த சரவண பவ சண்முக குகன் அப்பன் முருகன் உங்களை நெருங்க வந்து துவங்கி விடுவார். பிறகு அவனை உணரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். முருகன் என்ன நெருங்கி விட்டான் என்று நான் எப்படி வந்து தெரிந்து கொள்வது? நீங்கள் பூஜை செய்யும் போது உடம்பு சிலிர்க்கும், கண்களில் இருந்து தண்ணீர் வரும். உங்களை சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் மனதைரியம் அதிகமாக இருக்கும். யாரோ வந்து உங்களுடைய தோளை தொட்டு உங்களுக்கு ஆறுதல் சொல்வது போல ஒரு உணர்வு வந்து ஏற்படும். சந்தன வாசம், பன்னீர் வாசம், விபூதி வாசம் அப்படியே வந்து உங்களுக்கு வீசும். அந்த ஒரு நொடி முருகன் உங்களை வந்து அடைந்து விட்டதாகத்தான் அர்த்தம். உங்களுக்கு முருக நம்பிக்கை இருக்கா? அடுத்த மூன்று நாட்கள் இதை முயற்சி செய்து பாருங்கள். மூன்று லோகத்தில் எவரும் அறியாத ஒரு மகிழ்ச்சி உங்களை வந்து சேரும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.